Hi hello ladies, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ட்ராமா வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆண் தேவதையின் கடைசி பணி அந்த சீரிஸோட பார்ட் டூ எபிசோடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் பார்க்காதவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. பார்ட் ஒன்ல என்ன சொல்லியிருந்தோம்னாக்கா கேரக்டர்ஸ் இன்ட்ரோவும் அதுக்கப்புறமா வந்து ஹீரோனிக்கு எப்படி பார்வை போச்சு, அதுக்கப்புறமா வந்து ஹீரோ கர்ச்சிஃபை தொலைச்சி தேடுறதோட நிறுத்திருப்பேன். இப்போ இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒன்ஸ் அகைன் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ட்ராமா வேர்ல்டு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் டூ எபிசோடு. ஸ்டார்டிங் சீனில் பாய் செக்ரட்டரியும் ஹீரோனி அவங்க ஆன்ட்டு தான் பேசிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து ஹீரோனி அவங்க அப்பா அம்மாவோட டெத் டே வந்து நாளைக்கு வருது, அன்றைக்கே வந்து டுவெண்ட்டி எய்த் ஆனிவர்சரி வைக்காதீங்க, மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் பாய் செக்ரட்டரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஹீரோனி அவங்க ஆண்ட் என்ன சொல்கிறாங்கனாக்கா, அது எப்படி நான் இன்விடேஷன் கொடுத்து எல்லாரும் இன்வைட்லாம் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நான் மாற்ற மாட்டேன் மாதிரி அவங்க ஆண்ட் சொல்லிடுறாங்க. அதுக்கு வந்து பாய் செக்ரட்டரி சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து நடக்க போகுதுன்னா முன்னாடியே எங்ககிட்ட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அதுக்கு ஆண்ட் சொல்கிறாங்க, நான் அதுக்குங்க உங்ககிட்ட சொல்லணும், நான் பார்த்துக்கிறேன், நான் இப்போ வைக்கிறேன், டுவெண்ட்டி எய்த் ஆனிவர்சரி நாளைக்கு நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க.
பேசி
கடைசியில் பார்த்தாக்கா இதுக்கப்புறம் மாற்ற மாட்டாங்கன்னு தெரிஞ்சதுனால அவரு ஏஞ்சி போவார். போயிட்டே இருக்கும்போது என்ன யோசிச்சாருன்னு தெரில, திடீர்னு திரும்பி எல்லாத்தையும் ஒரே மாதிரியே இருக்க மாட்டோம், நாங்கள் லீகலாக ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாய் செக்ரட்டரி சொன்னோடனே ஆண்ட்டுக்கு வந்து ஒன்றுமே புரியல.
நாங்கள்
அதுக்கப்புறமா தான் அவரே என்ன சொல்கிறாருனாக்கா, ஹீரோயினி கிடைக்க வேண்டிய ஐ டோனர்லாம் நீங்கள் தான் கிடைக்க விடாத மாதிரி பண்ணுறீங்க உங்களோட மணி பவர் வச்சு, இதுக்கப்புறம் அதே மாதிரியே இருக்கும்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, நான் கண்டிப்பாக லீகல் ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போவார். அவங்களும் யாருக்குமே தெரியாது எப்படி இவனுக்கு தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஹீரோயினி அவங்க டாக்டரை போய் பார்ப்பாங்க. யார் ஆண்ட் போய் பார்ப்பாங்க. இது மாதிரி அவங்க கிட்ட போய் என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா, இல்லை நான் எதுவுமே சொல்லலை, அவர் தான் வந்து என்னை மிரட்டி கேட்டார், நான் உண்மையை எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்து ஆன்ட்டி கிட்ட சொன்னோடனே அதுக்கு வந்து ஆண்ட் வந்து இவனுக்கு இதுக்கப்புறம் ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டே காலி பண்ணிட்டுருவாங்க. அங்கேருந்து சீன் கட் பண்ணி ஹீரோ காமிச்சாக்கா, ஹீரோ என்னன்னாக்கா ரோட்டு முன்னாடி போய் நின்று கையை கையை காமிச்சிட்டு இருக்காரு. அதாவது ரோட்டில் போகிறவங்க யாருக்குன்னா அது வந்து இவர் தெரியுறாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக கை கையை காமிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவர் கை காமிச்சிட்டே இருக்கும்போது பார்த்தா திடீர்னு ஒரு கார் வந்து இவரை தாண்டி போய் நிற்கும். இவர் என்ன நினச்சிப்பாரு, ஹீரோ என்ன நினச்சிப்பாருனாக்கா, இது மாதிரி நம்ம தான் வந்து கை காமிச்சதுனால லிஃப்ட் கேட்குறோன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் பக்கத்துலேயே பார்ப்பாங்க. கடைசியில் பார்த்தாக்கா ஒரு பூனையை வந்து ஏற்றிட்டு இருப்பாங்க, அதனால் அவங்க நிறுத்திருப்பாங்க. யாருன்னு பார்த்தாக்கா இவங்க தான் ஆண்ட்டோட ரெண்டு பொண்ணு, டோரா கட் வச்சுருக்காங்களே இவங்க வந்து ஆண்ட்டோட ஃபஸ்ட்டு பொண்ணு. ஒரு பொண்ணு அழுத மாதிரி இருக்காங்களே இவங்க வந்து ஆண்ட்டோட செகண்ட் பொண்ணு. இதில் வந்து செகண்ட் பொண்ணு கொஞ்சம் சாஃப்ட் போல இருக்கு. ரெண்டாவது பொண்ணு என்னன்னாக்கா அழுவ ஆரம்பிச்சுது, நம்ம இந்த பூனையை கொன்னுட்டோம், நம்ம வந்து இது மாதிரி பண்ணிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அது ஃபஸ்ட்டு பொண்ணு சொல்லுது, இல்லை இல்லை நம்ம கொல்லலை, அது குறுக்கால வந்துருச்சு, நம்ம ஏற்றிட்டோம் அவ்வளோதானே தவிர இது நம்ம மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிட்டு கார் எடுத்துன்னு போயிடுது.
அசால்ட்டாக
அதுக்கப்புறமா ஹீரோ என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி வந்து என்னாச்சு பக்கத்தில் போய் பார்ப்போமேன்னு சொல்லி போய் பார்த்தாக்கா அந்த பூனை வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா ஹீரோ காப்பாற்றி ஹீரோக்கு மேலே வேலை செய்கிறவங்க, அதாவது மேலதிகாரி, அவங்கள வந்து இதில் வந்து நம்ம காட் ஏஞ்சல்னு சொல்லலாம், அவங்கக்கிட்ட போய் கொடுத்தோடனே அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா வச்சு எல்லா பூனையும் கொஞ்சிட்டு இருப்பாங்க. அதில் இந்த பூனையை வச்சு கொஞ்ச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா ஹீரோ சொல்லுவாங்க, இது மாதிரி நம்மளை வந்து ஒரு ஹியூமனால் ஐடென்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அதுக்கு வந்து அவர் சொல்லுவார், இல்லையே அது மாதிரிலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோடனே ஹீரோ அதை கேட்டு கொஞ்சம் ஷாக் ஆகினோடனே ஏன் இது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு காட் ஏஞ்சல் கேட்பாங்க. அதுக்கு வந்து இல்லை இல்லை எனக்கு தெரியும் இருந்தாலும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. நீ தேவையில்லாத வேலைகள் நிறைய பார்த்துட்ருக்க, இதே மாதிரி போயிட்டு இருந்தேன்னா காற்றுல புகையாக தான் மாறுவ, காடிக்கிட்ட போகவே முடியாது உன்னால் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே அதுக்கு வந்து இல்லை இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் கண்டிப்பாக வந்து காட் கிட்ட போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்டில் கை வைப்பார். அப்போ தான் ஹீரோயின் ஞாபகம் வரும். ஹீரோயின் ஒரு வேளை கர்ச்சிஃப் எத்தனை போயிருப்பாளோ அப்படின்ற மாதிரி யோசிச்சிட்டே இருப்பார். ஏஞ்சல் கார்டு வந்து புரிஞ்சிச்சா அப்படின்ற மாதிரி கேட்பார். இவர் ஒன்றுமே சொல்லாமல் தான் ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்காருல்ல, அதனால ஒன்றுமே சொல்லாமல் நின்றுட்டு இருப்பார். புரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு பேக்கெட்டில் கை வச்ச மாதிரியே போயிடுவார். ஹீரோயினி வீட்டு வாசல் முன்னாடி போய் நின்றுட்டு இந்நேரம் அவ என்ன பண்ணிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாரு. அங்கேருந்து சீன் கட் பண்ணி ஹீரோயினை காமிச்சாக்கா ஹீரோயினி வந்து பாய் செக்ரட்டரிட்ட பேசிட்டு இருப்பாங்க. இது மாதிரி பாய் செக்ரட்டரி வந்து அட்வைஸ் பண்ண ஆரம்பிப்பார். இது மாதிரி வந்து நீங்கள் இது மாதிரி இருக்கிறது தான் வந்து உங்களோட ஆண்ட்டுக்கு எல்லாருக்கும் பலவீனமாக இருக்கும், அதனால் இது மாதிரி இருக்காதீங்கன்னு சொன்னாக்கா அவங்க அதெல்லாம் காதிலே வாங்கிக்க மாட்டாங்க. அப்போ தான் வந்து பாய் செக்ரட்டரி வந்து ஹீரோயின் வந்து சின்ன வயசில் எவ்வளோ சந்தோஷமாக எப்படி இருந்தாங்கன்றதை யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் வந்து அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. ஹீரோயினி அதுக்கப்புறம் தூங்கிடுவாங்க. அப்போ பார்த்தா ஹீரோ வந்து அவரோட குரங்கு சட்டை மேஜிக்லாம் காமிச்சு ஹீரோயினோட ரூமுக்கு வந்துடுவாங்க. வந்துட்டு எங்கே இருக்கும் அந்த கர்ச்சிஃப் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போன்னு பார்த்தா திடீர்னு ஹீரோயின் ஏன் உட்காந்து நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி கத்துவாங்க. அவங்க கத்துறதை பார்த்து ஹீரோ ஒரு பக்கம் பயந்து போய் என்ன பண்ணுறா இவ அப்படின்ற மாதிரி பயந்துக்கினே பார்ப்பாரு. கடைசியில் அந்த கர்ச்சிஃப் மேலே தான் அவங்களே படுத்துட்டு இருப்பாங்க. அதையும் ஹீரோ பார்த்துருவாரு. பார்த்துட்டு அப்பா நம்ம கர்ச்சிஃப் கிடச்சிச்சுப்பா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் கர்ச்சிஃப் எடுப்பார். கடைசியில் பார்த்தா அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து ஹீரோனி கர்ச்சிஃப் பிடிச்சி இருப்பாங்க. ரெண்டு பேரும் அந்த கர்ச்சிஃபை இந்த சைடு அவங்க இழுக்க, இந்த சைடு ஹீரோ இழுக்க, அது மாதிரி வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவட்டதுக்கப்புறம் அந்த கர்ச்சிஃப் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த கர்ச்சிஃப் எப்படி நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டே போயிடுவார். இப்போ அடுத்த நாள் ஹீரோனி அழகாக ரெடியாகி கீழே இறங்கி வராங்க. அதை பார்த்து பாய் செக்ரட்டரி கேர்ள் செக்ரட்டரி கொஞ்சம் ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த ஈவெண்ட்ஸு ஆனிவர்சரிக்கெலாம் அவங்க வரமாட்டாங்க. பட் ஆனால் இப்போ அவங்க வர்றதை நினச்சி அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ பார்த்தாக்கா ஹீரோவோட கர்ச்சிஃபை வந்து ஹீரோனி கையில் கட்டிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களும் பாய் செக்ரட்டரி ஹீரோனி வந்து காரில் இப்போ டிரைவ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தா தான் ஹீரோ உட்காந்துட்டு வர என் கர்ச்சிஃபை நான் எப்படி எடுப்பேன் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாரு. ஆனிவர்சரி நடக்கிற இடத்துக்கும் அவங்க வந்துருவாங்க. வந்த உடனே காரை விட்டு கீழே தான் இறங்குவாங்க. குடுகுடுன்னு ஓடி வந்து ஆண்ட்டை வந்து ஹக் பண்ணிப்பாங்க. அப்போ தான் ஹீ பக்கத்தில் தான் நின்றுக்கிட்டு பரவாயில்ல இந்த சிடுமூஞ்சிக்கிட்டே நம்பிக்கையான ஆள் நிறைய பேர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்ட்டை பார்த்து நினைப்பாங்க. பாவம் ஆண்ட்டோட சுயரூபம் தெரியாமல். அப்போ வந்து இப்போ ஹீரோயினை ஹக் பண்ண மாதிரி தான் நின்றுட்டு இருக்காங்க. அதனால வந்து ஹீரோயினுக்கு இது பிடிக்காதனால கொஞ்சம் தள்ளி விடுற மாதிரி பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு ஹீரோ இந்த சிடுமூஞ்சி நம்மளே நினச்சதை விட கொஞ்சம் ஆட்டிடியூடாக தான் இருக்கும் போல இருக்கே அப்படின்ற மாதிரி ஹீரோ மனசுலேயே நினச்சிட்டு பார்த்துட்டு இருப்பாரு. அப்போ பார்த்தாக்கா ஆண்ட் சொல்லுவாங்க, பாத்தியா உன்னை பார்க்காத நான் ஒரு சுற்றி இழைச்சே போயிட்டேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு பாய் செக்ரட்டரி வந்து என்னமா நடிக்கிறாங்க எல்லாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு திரும்பிடுவார். அதுக்கப்புறமா வந்து ஈவெண்ட் நடக்கிற இடத்துக்கும் ஹீரோயினி அதுக்கப்புறமா எல்லாருமே வெளியில் இருக்கவங்க எல்லாருமே போயிடுவாங்க. உள்ள பேலட் ஆடுற ஸ்டேஜுக்கு எல்லாருமே போயிடுவாங்க. அங்கே போனாக்கா ஹீரோயினி ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்துருவாங்க. அப்போ பார்த்தாக்கா ரெஸ்ட் ரூமில் ரெண்டு பொண்ணுங்க வந்து இது மாதிரி ஒரு காலத்தில் ஹீரோயின் எப்படி இருந்தாங்க தெரியுமா, அதை பார்க்கும்போது இப்போ எனக்கு கனவு மாதிரி இருக்குது, இப்போ எல்லாருக்குமே ஒரு நாள் வந்து மாறதான் செய்யும், அது மாதிரி ஹீரோயினுக்கு மாறிடுச்சு போல இருக்குது, இப்போ பார்க்கறதுக்கு அவங்கள பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு ஹீரோயினி கொஞ்சம் சோகமாக நின்றுருப்பாங்க. கடைசியில் பார்த்தாக்கா அந்த நேரம்னு பார்த்து பேலட் ஆடுறவங்க வந்து எங்கே இருந்தாலும் வாங்கன்னு சொல்லிட்டு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணோடனே அவங்களும் அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. அதை கேட்ட ஹீரோயினிக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும் அவங்க பேசுனதெல்லாம் கேட்டவுடனே. இப்போ ஈவெண்ட் நடக்கிற மேலே டெரஸில் போய் பார்த்தாக்கா ஹீரோயின் இப்போ டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது எப்படின்னாக்கா ஹீரோயினோட கசின் ஆடுற பாட்டுக்கு ஹீரோயினோட கசின் எப்படி ஆடுறாங்களோ அதே மாதிரி இவங்களும் சேம் அதே தான் ஆடுறாங்க.
ஆடிட்டு இருக்கும்போது பார்த்தாக்கா ஸ்டேஜில் ஆடுற டான்ஸு முடிஞ்சிச்சு, ஹீரோயின் ஆன டான்ஸு முடிஞ்சிச்சு. கடைசியில் பார்த்தாக்கா இவங்க டான்ஸ் ஆடுற இன்ட்ரெஸ்ட்டில் பாவம் பாய் செக்ரட்டரி மறந்துட்டாங்க போல இருக்கு. அவரு பாவம் டெரஸில் பார்க்கிங் ஏரியாலாம் தேடிட்டு பார்க்கிங் ஏரியாவில் பார்த்தாக்கா ஒரு பையன் மாஸ்க்கு கேப்பெல்லாம் போட்டு நடந்து போயிட்டுருக்கான். அந்த இடத்துக்கும் அவன் போட்டிருக்க காஸ்டியூமுக்கு செட் ஆகாத மாதிரியே அவன் நடந்து போகிறான். அதை பார்த்துட்டு வந்து பாய் செக்ரட்டரி கண்டுக்கல. இது மாதிரி ஹீரோயினை தேடுற இன்ட்ரெஸ்ட்டில் அவங்க கண்டுக்காமல் விட்ட உடனே பார்த்தாக்கா மேலே என்னன்னாக்கா ஸ்பீச்லாம் கொடுக்கறதுக்காக ஹீரோயினோட பேரை சொல்லி கூப்பிட்றாங்க. கடைசியில் பார்த்தாக்கா பாய் செக்ரட்டரி தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்கு. கரெக்ட் ஸ்பீச் கொடுக்குற இடத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கனாக்கா, என் பேர் யான்சோ, நான் வந்து ஒரு காலத்தில் பேலட் டான்ஸராக இருந்தேன். அதை இப்போ நினச்சி பார்க்கும்போது எனக்கு ஒரு ட்ரீம் மாதிரி இருக்குது. நான் தான் மெயின் லீடாகவே இருந்தேன். எனக்கு பின்னாடி சைடில் ஆடின பொண்ணு தான் இப்போ வந்து மெயின் லீடாகவே இருக்காங்க. அதை வந்து பார்க்கும்போது எனக்கு ஒரு ட்ரீம் மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து யார் ஹீரோயினி சொல்கிறாங்க. அதில் வந்து எப்படின்னாக்கா கசினை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பேசிடுறாங்க. சுற்றி இருக்கவங்களும் என்னடா அந்த பொண்ணு ஸ்டேஜில் எப்படி பேசுது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தாக்கா ஹீரோயின் வந்து இது மாதிரி எங்கள் அப்பா அம்மாவோட நினைவு நாளுமே இன்றைக்கி தான், பட் ஆனால் பார்த்தீங்களா இன்றைக்கி தான் டுவெண்ட்டி எய்த் ஆனிவர்சரின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா thank you அப்படின்னு சொல்லி ஸ்பீச்சையும் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு வந்து பாய் செக்ரட்டரி நடந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தாக்கா ஆண்ட்டு அங்கிள் அதுக்கப்புறமா வந்து கசின் சிஸ்டர் அவங்க எல்லாருமே ஃபாஸ்ட்டாக ஓடி வராங்க. இது மாதிரி வந்து யான்சோ ஒன்றும் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி ஃபாஸ்ட்டாக ஓடி வராங்க. கடைசியில் பார்த்தாக்கா நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்ற மாதிரி ஆண்ட்டு குடுக்குடுன்னு ஓடி வந்து என்ன நீ இது மாதிரி பேசிகிட்டு இருக்க, உன் கசின் சிஸ்டர் தானே, அவள் ஹர்ட் ஆகிற மாதிரி தான் பேசுவியா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஆமாம் அவங்க என்னோடய கசின் சிஸ்டர் தான், பட் ஆனால் வந்து நான் ஹர்ட் ஆகணுன்றதுக்காக தானே நீங்கள் வந்து எனக்கு வந்து பார்வை இல்லாத மாதிரி பண்ணீங்க அப்படின்னு, நான் அது மாதிரி பண்ணனா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா வந்து அன்றைக்கி வந்து எனக்கு பார்வை போனதுக்கப்புறம் எல்லாருமே ரொம்ப சோகமாக இருந்தாங்க, ஆனால் நீங்கள் மட்டும் அன்றைக்கி சிரிச்சிங்க, அதை நான் உணர்ந்தேன் அப்படின்ற மாதிரி யார் ஹீரோயின் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அவங்களும் வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க.
அதுக்கப்புறம்
என்ன வேணால் கத்திட்டு போ அப்படின்ற மாதிரி ஹீரோயினும் பாய் செக்ரட்டரி அந்த இடத்த விட்டே போயிடுறாங்க. போயிட்டுனா இவ்வளோ நேரம் நடந்தது எல்லாத்தையுமே ஹீரோ பார்த்துட்டு தான் இருந்திருப்பாரு. டெரஸில் மேலே டெரஸில் டான்ஸ் ஆடினது, அதுக்கப்புறம் வந்து ஹீரோயின் இவ்வளோ நேரம் ஸ்பீச் கொடுத்தது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருந்திருப்பாங்க. அங்கே பார்த்தாக்கா ஹீரோயின் வந்து அவங்க கையில் கட்டி இந்த கர்ச் வந்து அவுத்து ஒரு ஓரமாக தான் வச்சுட்டு டான்ஸ் ஆடிருப்பாங்க போல இருக்கு. அதை வந்து அதை வந்து ஹீரோ சுட்டுட்டாரு. ஹீரோயினையும் அந்த கர்ச்வே மறந்துட்டு அவங்களும் அந்த இடத்த விட்டே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா பாய் செக்ரட்டரியும் அப்புறமா ஹீரோயினையும் வந்து இப்போ காரில் டிரைவ் பண்ணி போயிட்டுருக்காங்க. அப்போ பாய் செக்ரட்டரி சொல்கிறாங்க, உன்னை நான் திருப்பி ஒரு ஸ்டாராக மாற்றுவேன், அதை திருப்பி நான் என் கண்ணாலே பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி யார் பாய் செக்ரட்டரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஹீரோயின் முதல்ல காதுலேயே வாங்காத மாதிரி தான் இருக்காங்க. அப்போ பார்த்தாக்கா பாய் செக்ரட்டரி சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் நீ வந்து இது மாதிரி கேரக்டர் உள்ள பொண்ணே கிடையாது, உன்னை சுற்றி இருக்கவங்களே இது மாதிரி பண்ணதுனால தான் நீ வந்து இது மாதிரி நடந்துக்கிறன்றதும் தெரியுது அப்படின்ற மாதிரி யார் பாய் செக்ரட்டரி சொல்கிறாங்க. அதுக்கு இதெல்லாம் கேட்டு ஹீரோயின் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்க அப்படின்ற மாதிரி கத்துவாங்க. அதுக்கப்புறம் பாய் செக்ரட்டரியும் சைலண்ட்டாக வந்து கார் ஓடி போயிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தா பிரேக் பிடிக்காம போகும். அப்போ தான் பாய் செக்ரட்டரிக்கும் ஞாபகம் வரும், இது மாதிரி வந்து பார்க்கிங் ஏரியா ஒருத்தன் வந்து அந்த இடத்துக்கும் காஸ்டியூமுக்குமே வித்தியாசமாக ஒருத்தன் போனானே அப்படின்ற மாதிரி ஞாபகம் வரும். அப்புறமா தான் வந்து அவருக்கும் புரிஞ்சிடும், இது மாதிரி வந்து பிரேக்கை கட் பண்ணி விட்டுட்டாங்க போல இருக்குது அப்படின்ற மாதிரி புரிஞ்சுட்டு ஹீரோயின்ட்டையும் சொல்லுவாங்க, இது மாதிரி வந்து சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, முன்னாடி இருக்க சீட்டை வந்து டைட்டாக பிடிச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோயினிக்கு ஒன்றும் புரியாது. கடைசியில் பார்த்தாக்கா போய் பிரிட்ஜ் மேலே தான் போயிட்டுருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஆக்சிடென்ட் ஆகிடும். அப்போ பார்த்தா ஹீரோயினி வந்து இது மாதிரி காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுவாங்க. இது வந்து ஹீரோக்கு வந்து கேட்டுரும். ஹீரோ வந்து போய் காப்பாற்றலாமா வேண்டாமா, நம்ம தான் போய் காப்பாற்றக்கூடாது, ஒரு உயிர் போகிறதா இருந்தால் போய் தானே ஆகணும், நம்ம போய் எதுவும் பண்ணக்கூடாதாச்சு அப்படின்ற மாதிரி ஹீரோ யோசிச்சுட்டு நிற்பார். அட் the same time நம்ம பன்னெண்டு மணிக்கு சர்ச்சுக்கு வேறு போகணுமே, காடோட ஏஞ்சலாக மாறணும்னா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. இதோட இந்த செகண்ட் பார்ட் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.